Tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய ஆக்கிரமிப்பு கனவுகளுக்கு எதிராக உலக தலைவர்களினுடைய ஆக்ரோஷமான குரல்களை பதிந்து படபடத்துக் கொண்டு இருக்கின்றன இன்றைய உலக ஏடுகள். முதலாவது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் அணுகுண்டுடன் பலமாக நிற்கின்ற பலமிக்க வல்லரசாகிய பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பெரோட்டினுடைய கருத்து அமெரிக்க அதிபருக்கு சவுக்கடியாக இறங்கியிருக்கின்றது. ஐரோப்பா என்பது பலமிக்க ஒரு கண்டம், அதனுடைய எல்லையை தொட நினைப்பது கூட தவறுதான். ஐரோப்பா ஒன்றாக இணைந்து நின்று எதிர்க்கும். இதில் ஐரோப்பிய நண்பர்கள் எதிரிகள் என்ற பேதமே கிடையாது. ஐரோப்பா என்பது உறுதிமிக்க ஒரு கண்டம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறியிருப்பதானது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உலகத்தின் பெரும் கோடீஸ்வரர் ஈலன் மஸ்க், டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் ஜூனியர் ட்ரம்ப் ஆகியோருக்கு விடுக்கப்பட்ட பலத்த எச்சரிக்கையாக இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் இணைந்து நிற்க வேண்டும் இந்த இடத்தில் என்று கூறிய அவர், கிரீன்லாந்து நாட்டை ஆக்கிரமிக்க நினைத்தால் அதை தடுப்பதற்கான சட்டம் வரும் என்றும் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து முதலாவது வல்லரசு நாடு டென்மார்க்கிற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருப்பது ஒரு முக்கிய திருப்பமாக இருக்கின்றது. ஐரோப்பாவை ஆக்கிரமிப்பதற்கு யார் முயற்சி எடுத்தாலும் தவறு தவறுதான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு காரணம், ஊடகவியலாளரிடையே பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், டென்மார்க் மீது பொருளாதார தடை விதிப்பீர்களா, கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்காக இராணுவத்தை உபயோகிப்பீர்களா என்ற இரண்டு கேள்விக்கும் அவ்வாறு நான் செய்ய மாட்டேன் என்று சர்வதேச சட்டங்களுக்கு அமைய பதில் கொடுக்காமல் மௌனமாக அதை கடந்து சென்றிருப்பதானது டென்மார்க்கை மிரட்டி பணிய வைத்து கிரீன்லாந்து என்கின்ற தீவையே பறித்தெடுக்கின்ற ஒரு வேலையாக இருக்கின்றது என்ற பொருளை தருவதாக இருக்கின்றது. இதை டென்மார்க்கின் ஊடகங்கள் காட்டமாக சுட்டிக்காட்டியிருக்கின்றன. நாங்கள் பலமிக்க கண்டம் என்று அமெரிக்காவிற்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஐரோப்பாவிற்கு உருவாகி இருப்பதுதான் அவலங்களிலெல்லாம் பேரவலமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரினுடைய இந்த கருத்தானது ஐரோப்பாவினுடைய தேர்தல் களத்தில் ஈலன் மஸ்க் கடும்போக்குவாதிகளை ஆதரிக்கின்றார். ஜெர்மனியினுடைய தேர்தல் களம் உட்பட பல ஐரோப்பிய நாடுகளினுடைய உள்நாட்டு தேர்தலில் அவர் மூக்கை நுழைத்திருக்கின்றார். கிரீன்லாந்து விவகாரத்தில் தலையிடப் போகின்றார்கள் என்றால் இந்த விவகாரத்தில் அவர்கள் புத்தி சாதுரியமாக அமைதி காத்திருக்க வேண்டும். இப்பொழுது பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்ற கருத்தானது, பிரான்சில் இருக்கும் கடும்போக்குவாதிகள் வெல்ல முடியாமல் மக்கள் அவர்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றது. இது மிகப்பெரிய தேர்தல் நாடகமாக அமையும் என்பதை டொனால்ட் ட்ரம்பும் ஈலன் மஸ்கும் கவனிக்க தவறி இருக்கின்றார்கள். அதை கச்சிதமாக பிடித்திருக்கின்றார் பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பெரோட்டினுடைய இந்த கருத்து இன்றைய உலக ஊடகங்களில் முதலிடம் பிடித்திருக்கின்றது. மேலும் கிரீன்லாந்து நாட்டிற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கத்துவம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை எப்படி ஐரோப்பா ஆதரிப்பது என்றால், ஆனால் கனவான் ஒப்பந்தம் போன்ற ஓர் ஒப்பந்தத்தின் பிரகாரம் கிரீன்லாந்து நாட்டினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது டென்மார்க்கினுடைய காலனித்துவ நாடாக இருந்த காரணத்தினால் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதற்கு பதிலளிப்பது போல டொனால்ட் ட்ரம்பினுடைய சமூக வலைத்தளமாகிய ட்ரூத் சோசல் கருத்துரைக்கின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவதற்கு எடுத்த முடிவு ஏதோ இன்று எடுத்த முடிவல்ல, அவர் ஓராண்டிற்கு முன்னரே இந்த முடிவை எடுத்துவிட்டார். இது பழைய முடிவு, அவருடைய முடிவில் மாற்றம் இருக்காது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்திற்கு ரஷ்யாவினுடைய பதில் என்ன? அதுதான் முக்கியம். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் நண்பராக இருக்கின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய பேச்சாளர் மரியா சக்கரோவா கூறுகின்ற பொழுது, இப்பொழுது இது குறித்து நாங்கள் கருத்துரைப்பதற்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் வரும் இருபதாம் தேதி தான் அமெரிக்காவினுடைய உத்தியோகபூர்வமான அதிபராக வருகின்றார். அவர் உத்தியோகபூர்வமான அதிபராக பதவியேற்பதற்கு முன்னதாக அவர் கூறுகின்ற கருத்திற்கு ரஷ்யா என்ற நாடு உத்தியோகபூர்வமான பதிலை தர முடியாது என்று தந்திரமாக நழுவி சென்றிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக ஒரு கருத்தை உரைத்தால் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யாவின் பக்கம் இருந்து நழுவி சென்று விடுவார் என்பதை மரியா சக்கரோவா அறியாத ஒருவரும் அல்ல. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவுகளும் இப்படியான காரியத்தை அமெரிக்கா என்ற நாடு சக நாட்டின் மீது செய்ய முடியுமா என்பதற்கு அமெரிக்க சட்டங்கள் இடம் கொடுக்குமா என்பது தெரியவில்லை என்றும் மரியா சக்கரோவா கூறுகின்றார். இதில் நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரினுடைய கருத்து தான் முக்கியமானது. நோர்வே என்ற நாட்டை நாங்கள் அமெரிக்காவிற்கு விற்பனை செய்யவில்லை என்று வேடிக்கையாக அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா என்பது ஐரோப்பிய நாடுகளின் ஒன்றிணைந்த அணியாகும். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் நாமே நமக்கு கோல் போட்டுக் கொள்வது போன்ற சேம் சைட் ஆட்டம் என்று குறிப்பிட்ட அவர் இது மிகவும் வித்தியாசமான ஒரு வேலை என்றும் தெரிவித்தார். அதேவேளை நோர்வேனுடைய வடபுல தீவாகிய ஸ்வெல்பாட்டிற்கும் இது போன்ற ஆபத்து வருமோ என்று தனக்கு அச்சமாக இருக்கின்றது என்று வயிற்று கலக்கத்துடன் செய்தியை பதிவு செய்திருக்கின்றார். இதுபோல தீவுகளை வைத்திருக்கின்ற பல நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை மறுக்க முடியாது. பனாமா நமக்கு சொந்தம், கனடா அமெரிக்கா தான் என்று அவர் கூறியிருக்கின்ற கருத்தானது மேலும் எந்தளவு தூரம் விரிவடைந்து செல்லும் என்பதை காட்டவில்லை. டென்மார்க்கினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவி மோனா ஜூல் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் தவறானது என்றும் இது போன்ற பைத்தியக்காரத்தனமான செயல்கள் இன்று உலகில் மிகவும் அதிகரித்து விட்டது என்றும் வேதனைப்பட தெரிவிக்கின்றார். டென்மார்க்கினுடைய ஃபேயா என்கின்ற தீவு பகுதி, கிரீன்லாந்து என்பன இரண்டும் இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவர்கள் இணைந்து செயற்படுகின்ற காரணத்தினால் வல்லரசுகளினுடைய தாக்கத்தில் இருந்து எப்படி தப்புவது என்பது தெரியவில்லை. இதேவேளை அமெரிக்காவிலிருந்து முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவினுடைய படைத்துறை ஆலோசகராக இருந்த சவுத் கோகல் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் மிகவும் கவலை அளிக்கின்றது என்றும் இது தேவையற்ற செயல் என்றும் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் இது போன்ற ஓர் அவலத்தை இதற்கு முன் நான் சந்திக்கவே இல்லை என்று எழுபத்தி ஏழு வயதுடைய இந்த முன்னாள் அமெரிக்க படைத்துறை ஆலோசகர் குறிப்பிடுகின்றார். சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவில் என்னதான் நடக்கின்றது என்று அவதானித்துக் கொண்டிருப்பார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவருடைய இந்த கருத்து, அமெரிக்க அதிபரினுடைய இந்த செயல் சிரிப்பாய் சிரிக்கின்ற செயல் என்று அவர்கள் கேலி செய்வார்கள் என்பதை அவர் குறிப்பிடாமல் இருக்கின்றாரோ என்று எண்ண தோன்றுகின்றது. சி என் என் ஊடகத்தினுடைய பிரபல ஊடகவியலாளர் ஸ்டெபன் கொலின்சன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் இப்படி கூறினாலும் உண்மையில் அவருக்கு வேறு ஏதோ ஓர் இரகசிய திட்டம் இருக்க வேண்டும், அது என்னவாக இருக்கும் என்று அவர் விவரிக்கின்றார். அத்லாந்திக் சமுத்திர பகுதியிலும் பசிபிக் சமுத்திர பகுதியிலும் அமெரிக்காவினுடைய வர்த்தக கப்பல்கள் அப்பகுதிகளில் இருக்கும் துறைமுகங்களை சென்றடைகின்ற பொழுது அவர்களுக்கு கட்டணத்தில் விதிவிலக்கு அளித்து குறைந்த கட்டணம் வசூலிக்கின்றோம் என்ற ஒரு சலுகையை வழங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். அதற்காகத்தான் இந்த அளவுக்கு மிஞ்சிய கருத்துக்களை கூறுகின்றார். கனடா, பனாமா, கிரீன்லாந்து தனக்கே சொந்தம் என்று கூறுவதெல்லாம் கனடா மீது இப்பொழுது இருக்கின்ற குறைந்த வரியை இருபத்தி ஐந்து வீதமான வரியை மாற்றி எழுதுவதற்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்கின்றார். ஏனென்றால் சீனாவினுடைய பொருட்களுக்கு அறுபது வீதமான வரி என்று அமெரிக்கா அறிவிக்கின்ற பொழுது சீனா கனடாவில் தன்னுடைய பொருட்களை இறக்கி இருபத்தி ஐந்து வீதமான வரியுடன் அமெரிக்காவிற்குள் கொண்டு வருவதை தடுப்பதற்கான ஒரு முயற்சியே கனடா மீதான இந்த பாய்ச்சல் என்பது கருத்தாகும். மேலும் கிரீன்லாந்து நாட்டினுடைய ஏரிகளில் தொடர்ந்து தாம் பயணிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறப்போகின்றார். இவ்வாறான திட்டங்கள் எல்லாம் திரைமறைவில் இருக்கலாம் என்பது அவருடைய கருத்தாகும். எப்படியோ இந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்து பெரும் பணம் உழைக்க அமெரிக்காவினுடைய செல்வங்களை இவர்கள் சூறையாடுகின்றார்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பின் கருத்தாகும். எவ்வளவு காலம்தான் இப்படி காத்து கொண்டிருப்போம் என்று அவர் கருதுகின்றார். அதேவேளை ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய குயிக் மேட்டிசன் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கேட்பது சரிதான், டென்மார்க்கினுடைய கையில் அது இருப்பதனால் கிரீன்லாண்டினுடைய பகாசுரமான வளங்களை எல்லாம் எடுத்து டென்மார்க்கால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அமெரிக்காவின் கையில் அது இருக்குமாக இருந்தால் அமெரிக்காவால் எவ்வளவோ செய்ய முடியும். எனவே அமெரிக்கா அதை எடுத்துக்கொள்வது எந்த வகையிலும் தவறல்ல என்று தன்னுடைய தரப்பு நியாயத்தை கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய பாதுகாப்பு ஆலோசகராகிய அலெக்ஸ் கிரே கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் அப்படி ஒன்றும் நாடுகளை கைப்பற்றி உலக படத்தை மாற்றியமைக்க விரும்பவில்லை என்று ஒரு பாதுகாப்பு குறிப்புரையை வழங்கியிருக்கின்றார். மேலும் டென்மார்க்கில் உள்ள ஊடகவியலாளர்கள் கூறுகின்ற பொழுது, கிரீன்லாந்து அமெரிக்காவின் வசம் செல்வதனால் கிரீன்லாந்து மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரம் வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. கிரீன்லாந்து மக்கள் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வாழ்க்கை தரம் அமெரிக்காவினுடைய அலாஸ்கா பகுதியில் வாழுகின்ற குளிர் பிரதேச மக்களினுடைய வாழ்க்கையை விட மிகச் சிறந்ததாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் அமெரிக்காவுடன் உறவு கொண்டு அடைய போவது எதுவும் இல்லை. இந்த வேளை கிரீன்லாந்து நாட்டின் புகழ்மிக்க வலதுசாரி தலைவர் ஒருவர் கூறுகின்ற பொழுது, தங்களுடைய நாடு இத்தகைய மோதலில் சிக்கப்பட்டு போர்ட்டோரிக்கா போல சிதைவடைந்து போக போகின்றது என்று கவலை வெளியிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தினால் குற்றவாளியாக காணப்பட்ட ஒரு கிரிமினல் அதிபர், அமெரிக்க வரலாற்றில் முதல் முதல் பதவிக்கு வருகின்ற கிரிமினல் அதிபராகும் என்று டென்மார்க்கின் ஊடகம் ஒன்று எழுதியிருக்கின்றது. புட்டின் எப்படி உக்ரைனை கைப்பற்றி தன்னோடு இணைக்க நினைத்தாரோ அது போன்ற ஓர் இடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கும் புட்டினுக்கும் இடையே எந்தவித வித்தியாசமும் இல்லை என்றும் செய்திகள் எழுதப்பட்டிருக்கின்றன. எனவே டொனால்ட் ட்ரம்பும் புட்டினும் சேர்ந்து உக்ரைனுக்கு என்ன தீர்வை வழங்கப் போகின்றார்கள் என்பது உக்ரைனிய அதிபர் சிந்திக்க வேண்டிய விடயம். டொனால்ட் ட்ரம்ப் பலமிக்க ஒருவர் என்று அவர் கூறிய இரண்டொரு நாட்களில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரம் இத்தோடு முடிவடைந்து விடவில்லை. இது பெரும் சூடடைந்து அப்பாலும் செல்ல போகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.